நாரப்பாய பாக்குறியாம் பாரு.
போலாமா?
ஏங்க, இன்னொரு டீ குடிச்சுட்டுமா?
சொல்லு.
தம்பி, இன்னொரு டீ.
செல்வி, நீ டீ குடிச்சது போதும், எந்திரி.
ஆஹா, மஞ்சக்கட்டு மைனா பறந்துருச்சே.
மனசே கேட்க மாட்டேங்குதே. ஏய் நில்லுடி.
என்னையா?
ஏண்டி கட்டின புருஷன் குத்துக்கல்லு மாதிரி இருக்கும் போது ஏத்தாப்புல இருக்கணும் விரைக்க விரைக்க பார்த்துக்கிட்டு இருக்க?
எதிர்த்தாப்புல இருக்கணும் விரைக்க விரைக்க பார்த்தனா?
ஏய் நடிக்காதடி, நீ சிரிக்க அவன் அங்கிருந்து முத்தம் கொடுக்க இதான் தெரியாதுன்னு நினைக்கிறியா?
சரி, எதிர்த்தாப்புல இருந்தவனை பார்த்தியே, அவனுக்கு பின்னாடி ஒரு ஃப்ரிட்ஜ் இருந்துச்சு, அதுல கூல்ட்ரிங்க்ஸ்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் நீ பார்க்கலையா?
இல்லையே.
அதை பார்த்துருந்தா நீ பேசியிருக்கவே மாட்டியே. 10 ரூபாய்க்கு டீயை வாங்கி கொடுத்துட்டு அடுத்த முன்னாடி நீ சைட் அடிக்கிறதுல கண்ணுன்னு இருந்தா பார்க்கதாயா செய்வான்.
ஐயோ.
கண்டவன் கூட வச்சு என்ன பேசுறியா நீ?